மற்றவர்களோடு இருக்கிற உங்களுடைய உறவிலே நீங்கள் மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஓகே, மற்றவங்களோட நீங்கள் பழகிறதுல எத்தனை பேர் என்சிசி போயிருக்கீங்க? N C C, scout, N S S, one arm distance கேள்விப்பட்டிருக்கீங்களா? டிக்கு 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 பண்ணுவாங்களே. ஓகே, ஆ ஃப்ரண்ட் அண்ட் பேக் பண்ணி ஒரு இது ஃபார்ம் பண்ணுவாங்கல்ல, அப்போ கரெக்டாக நமக்கும் மற்றவர்களுக்கும் எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும்? ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸ் இருக்கும். அதே போல் இந்த ஒன் ஆர்ம் டிஸ்டன்ஸை தயவு செய்து நீங்கள் எதிர்பாலாரிடம் மெயின்டைன் பண்ண வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு நான் கேட்டுக்கொள்கிறேன். ஓகே, கேர்ள்ஸ் பாய்ஸ் கிட்ட பேசும்போது இல்லைன்னா பாய்ஸ் கேர்ள்ஸ் கிட்ட பேசும்போது தயவு செஞ்சு டிஸ்டன்ஸு மெயின்டைன் பண்ணுங்க. ஓகே, இந்த தொட்டு பேசுறது, தட்டி பேசுறது, உரசி பேசுறது இதெல்லாம் செட் ஆகாதுமா நமக்கு. வெளிநாட்டில் வேண்டுமானாலும் அது செட் ஆகும், ஆனால் வேதத்தின்படி அது சரியல்ல. அதனால் தயவு செய்து உங்கள் கைகளை உங்களிடமே பத்திரமாக நீங்கள் வைத்து கொள்ளுங்கள். பக்கத்தில் இருக்கிறவனை தயவு செஞ்சு உரசாதே, ஜாக்கிரதையாக இருங்கள். முக்கியமாக சகோதரிகள் கிட்ட நான் சொல்கிறது, ஆண்டவரை அறியாத பிள்ளைகளிடத்தில் பழகும் பொழுது ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையாக இருங்க. நீங்கள் கர்த்தரை அறியாத பிள்ளைகளிடத்தில் போய் நான் அவரை காதலிக்கிறேன், எப்படியாவது அவரை நான் விசுவாசத்திலே கொண்டு வந்து விடுவேன் என்று கனவு காணாதீர்கள். அது நடக்காது. இல்லை பிரதர், எப்படியாவது நான் வந்து முழங்கால நின்று அவரை எப்படியாவது நான் விசுவாசத்துக்குள்ளே ஸ்தோ ஸ்தோத்திரம் கொண்டு வந்துருப்பதே அப்படின்னு சொல்லாதீங்க. அது நடக்காது. நீ நினைக்காத, எப் அவன் வந்து எப்படியாச்சுன்னு இயேசுவை ஏற்றுப்பான்னு நீ நினைக்காத. ஏன்னா ஆண்டவரே அதுக்கு கேரண்டி கொடுக்கல. வசனத்தை பார்த்துலாமா? நான் எதுவுமே நான் சொல்லவே இல்லை. ஒன்று கொரிந்தியர் ஏழாம் அதிகாரம் பதினாலுல இருந்து வாசிங்களேன். ஆ ஆ இருபா, இது சகோதரிகள் வாசிக்கிட்டோம், அவங்களுக்கு தான் ரொம்ப மெயின் இது. ம்
எண்ணத்தினாலெனில் அவிசுவாசியான புருஷன் தன் மனைவியால் பரிசுத்தமாக்கப்படுகிறான். அவிசுவாசியான மனைவியும் தன் புருஷனால் பரிசுத்தமாக்கப்படுகிறாள்.
ஆ போதுமா, thank you. பொதுவாக அன்பிலீவரை லவ் பண்ணுற பிலீவர் பொண்ணு இந்த வசனத்தை தான் பிடிச்சிக்கும். என்ன பிரதர், எப்படியாவது அவரை வந்து நான் பரிசுத்தத்துக்குள்ளே கொண்டு வந்துட்டேன் பிரதர், எப்படியாவது நான் ஜெபம் பண்ணி அவரை விசுவாசத்துக்குள்ளே கொண்டு வந்து பிரதர், ஸ்தோத்திரம் பிரதர் அப்படின்னுவாங்க. ஆனால் வசனத்தை முழுசாக படிக்கணும். என்ன அப்படியே போங்க, வாசிங்க தொடர்ந்து.
இல்லாவிட்டால் உங்கள் பிள்ளைகள் அசுத்தமாயிருக்கும்.
சரி, ஆ
இப்பொழுதோ அவைகள் பரிசுத்தமாயிருக்கின்றன.
ம் தொடர்ந்து.
ஆகிலும் அவிசுவாசி பிரிந்து போனால் பிரிந்து போகட்டும்.
ம்
இப்படிப்பட்ட விஷயத்தை சகோதரனாவது சகோதரியாவது அடிமைப்பட்டவர்கள் அல்ல, சமாதானமாய் இருக்கும்படிக்கே தேவன் நம்மை அழைத்திருக்கிறார்.
ஆ ஆ நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க எல்லாரும், தயவு செய்து சகோதரிகள் கவனிங்க.
மனைவியானவளே
இந்த வசனத்தை மனப்பாடம் பண்ணி வச்சுக்கோ. இப்போ வாசிமா.
மனைவியானவளே,
ஆ, மனைவியானவளே நல்லா கவனி,
நீ உன் புருஷனை ரட்சிப்பாயோ அல்லவோ
நீ உன் புருஷனை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும்?
உனக்கு எப்படி தெரியும்?
அதே மாதிரி இந்த பக்கம் புருஷனே நீ உன், அதாவது அன்பிலீவிங், ஓகே, அவிசுவாசியான மனைவியை ரட்சிப்பாயோ அல்லவோ உனக்கு எப்படி தெரியும்? ஆக மிக தெளிவாக வேத வசனம் சொல்கிறது என்னவென்றால், நீ போயிட்டு எவனா மகாதேவனை கூட்டு வந்து மணந்தால் மகாதேவன், இல்லைனா மரணதேவன் சொல்லி கூட்டு வந்தன்னா ஆண்டவர் என்ன சொல்றாருன்னா, எனக்கு தெரியாதுமா, நான் கேரண்டி கொடுக்க மாட்டேன், நீ ஆச்சு மகாதேவனாச்சு போய்க்கோ. அதான் சொல்றார் ஆண்டவர். நல்லா கவனிங்க, ஜெபம் பண்ணி எப்படியாவது அவரை விசுவாசத்துக்குள்ள கொண்டு வந்துடலாம், அவர் கூட நான் லவ் பண்ணிட்டேன், என்னால் இப்போ வேற பையனை நினைச்சு கூட பார்க்க முடியல அப்படிலாம் வேணாம். நினைக்க கண்டிப்பாக நடக்காது. நீங்கள் என் எங்கள் வீட்டில் நடந்த காரியத்தை நான் சொல்கிறேன். என் தாய் கிறிஸ்தவர், என் தந்தை கிறிஸ்தவர் அல்ல. எங்கள் அம்மாவுக்கும் அப்பாவுக்கும் கல்யாணம் ஆகி நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் ஆகிவிட்டது. எங்கள் அப்பா ரொம்ப ரொம்ப நல்ல மனுஷன், ஓகே, நல்ல மனுஷன், நல்ல தகப்பன், நல்ல கணவர். ஆனால் அவர் அவிசுவாசி. அந்த காலத்தில் ஜாதியை பார்த்து கல்யாணம் பண்ணாங்க. அதனால் எங்கள் அம்மா விசுவாசி, ஆனால் கூட எப்படியோ கட்டி வச்சிட்டாங்க. பெரியவர்களுக்கெல்லாம் நான் அன்போடு சொல்லிக்கொள்வது, எப்படியாவது தள்ளி விட்டுறலாம்னு நினச்சி எங்கேயாவது தள்ளி விட்டுறாதீங்க. அப்படியே இப்படி எங்கள் அம்மா எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்க. நாற்பத்தி ஏழு ஆண்டுகள் அவர் ஆகிவிட்டது. போன வருஷம்தான் எத்தனையோ வருஷத்துக்கு அப்புறம் ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி ஜெபம் பண்ணி எங்கள் அப்பா இப்போ இயேசுவை ஏற்றுக்கிறேன்னு சொல்லியிருக்கிறார். அன்பான தங்கச்சி, உனக்கு இந்த போராட்டம் தேவையா? செட் ஆகாதுமா, சொன்னா கேளு. இல்லை பிரதர், எனக்கும் அவருக்கும் எல்லாமே முடிஞ்சு போச்சு. அப்படியே பெரிய புதிய ஏற்பாட்டு மரியாள், அவர் பழைய ஏற்பாட்டு யோசேப்பு. அப்படியே வசனம் என்ன சொல்லுது? நீ கண்ணால இச்சையோட பார்த்தாலே முடிஞ்சு போச்சுட்டாரு ஆண்டவர். அன்பான தங்கச்சி, நீ வந்து என்ன யோசிக்கிற? கடந்த ஒரு வருஷம், கடந்த ரெண்டு வருஷம், கடந்த மூணு வருஷம் இப்படி ஆயிடுச்சே, இனிமே நான் எப்படி இன்னொருத்தரை கல்யாணம் பண்றது அப்படின்னு நீ யோசிக்கிற. ஆனா ஆண்டவர் அடுத்த ஐம்பது வருஷத்தை யோசிக்கிறாரு.
நீ ரெண்டு வருஷம் தான் யோசிக்கிற, ஆனால் ஆண்டவர் அடுத்த ஐம்பது வருஷம் யோசிக்கிறாரு. உனக்கு எது வேணும் நீ யோசிச்சுக்கோ. செட் ஆகாதுமா, செட்டே ஆகாது. லவ் பண்ணும்போது இந்த பாரு டார்லிங், நான் உன்னை டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், நீ சர்ச்சுக்கு போகலாம், நோ ப்ராப்ளம், ஆ பூ ஆ பூ அப்படின்னு சொல்லுவாங்க. அப்புறமா கல்யாணம் ஆகிட்ட பிறகு ஆறு மாதத்துக்கு அப்புறமா வந்து பூஜையில் நில்லு அப்படின்னு சொல்லுவாங்க. நீ வந்து இல்லை இல்லை அப்படின்னு சொன்னேன்னா வீட்டுக்கு போ, டாட்டா பாய், அவ்வளோதான். அப்போது நீ வீட்டுக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே, எங்கோ நான் வாழ்ந்தேன் அறியாமல் அலைந்தேன். அப்போ ஆரம்பிக்கும் உன்னோட சோகப்பாட்டு நிகழ்ச்சி. அடுத்த நாற்பத்தஞ்சு ஐம்பது வருஷத்துக்கு அழுதுகிட்டே இருப்ப. உனக்கு எது வேணும்? ரெண்டு வருஷம் போச்சு, பரவாயில்ல விட்டுன்ற நான், வேணாம் செட் ஆகாது. அன்பான பிரதர்ஸ், உங்ககிட்டயும் நான் தான் சொல்லிக்கிறேன், தயவுசெய்து யாரையாவது ரோட்டில் போகிறவளை கூப்பிட்டு வந்துடாதீங்கப்பா. ஆண்டவருடைய பிள்ளைங்க எத்தனையோ பேர் இருக்கிறாங்க. தயவுசெய்து சந்தோஷமாக கல்யாணம் பண்ணிட்டு நிம்மதியாக இருங்க. எவளையா கூப்பிட்டு வந்துட்டு அப்புறமா ரொம்ப கஷ்டம். ஆமாம், தயவு செய்து மிக மிக ஜாக்கிரதையாக இருங்கள். ஓகே, அது மட்டுமல்ல, இந்த தமிழில் ரொம்ப அழகாக இருக்குது. அன்பு, பாசம், நேசம், காதல், எவ்வளோ டிஃப்ரெண்ட்டான வார்த்தைகள். இப்போ தமிழ் சூப்பரில் லாங்குவேஜ். இங்கிலீஷில் ஒன்றே ஒன்று தான், என்னது? லவ், அவ்வளோதான். இந்த காதல் இருக்கிறதே, இதெல்லாம் நான் உங்ககிட்ட வெளிப்படையாக பேசணும்னு நினைக்கிறேன். ஓகே, இது வெறும் மனம் சார்ந்தது அல்ல, உடல் சார்ந்தது. ஓகே, யாருமே வந்து லவ் பண்ணும்போது எப்படி நீங்கள் வந்து ரொம்ப டீசெண்டாக லவ் பண்ணுவீங்க? ஸ்தோத்திரம் சிஸ்டர், ஸ்தோத்திரம் பிரதர், வாங்க நம்ம காதலிக்கலாமா? ஹல்லேலூயா, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, இந்த காதலை நீர் உம்முடைய கிருபையினால் மூடி மறைத்து. எப்படி அப்படியா பண்ணுவீங்க? ரெண்டு பேர் லவ் பண்றீங்க, இப்போ திடீர்னு உங்க அம்மா அப்பா யாரோ வந்துட்டாங்க, ஆண்டவரே கண்மலையின் வெடிப்புல எங்களை மறைத்து பாதுகாத்துக் கொள்ளும். எப்படி நீங்க பண்ணுவீங்க? யோசிச்சு பாருங்க. அதான் சொல்றேன்ல, எப்பவுமே நல்லா கவனி. லவ் பண் நிறைய பேர் பண்ணியிருப்பீங்க, என்ன நிறைய பேர் லவ் பண்ணியிருப்பீங்க, லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கும், பல விஷயங்கள் ஆயிருக்கும். லவ் பண்ணும்போது தைரியமாக பண்ண முடியுமா? முடியாது. ஹலோ அப்பா, குட் மார்னிங்ப்பா, என்னுடைய காதலி. முடியாது. மேக்சிமம் நீ சொல்ல ஃப்ரெண்டுப்பா, அவ்வளோதான். அந்த நீ அப்படியே ஃப்ரெண்டு பண்ணுற, அதிலே கண்டுபிடிச்சிருவாங்க அம்மா அப்பா, வேறு எங்கேயோ தெரிய எடுத்து வேறு எவ்வளையோ கூப்பிட்டு சுத்துது.
உடல் சார்ந்தது. நல்லா கவனிங்க, ஆண்டவர் படைத்தது ஒரு ஆண் ஒரு பெண்ணா அட்ராக்ஷன் இருக்குமா இல்லையா? நிச்சயமா இருக்கும். அதனால நாங்கள் லவ் பண்றோம், இருந்தாலும் நாங்கள் ரொம்ப டீசெண்டாக மெயின்டைன் முடியாதுன்ற நான் முடியாது. இன்னைக்கு வேணா டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுவேன், நாளைக்கு நீ மெயின்டைன் பண்ணணும், அப்புறமா முடியாது. நான் என்ன சொல்றேன், உனக்கு என்னத்துக்கு விளையாட்டு, தேவையில்லாத விளையாட்டு வேண்டாம். அன்பிலீவரோட தயவு செய்து டிஸ்டன்ஸ் மெயின்டைன் பண்ணிக்கொள்ளுங்க. இப்போ உங்க மனசுலலாம் ஒரு கேள்வி வந்திருக்கும், பிரதர் அப்போ அன்பிலீவரை லவ் பண்ணக்கூடாது, பிரதர் நீங்க என்ன சொல்ல வரீங்க? பிரதர் அன்பிலீவரை லவ் பண்ணக்கூடாது அதானே சொல்ல வரீங்க? பிரதர் தயவு செய்து சொல்லுங்க பிரதர், இவ்வளவு தூரம் வந்துட்டீங்க, இப்போ தயவு செய்து சொல்லுங்க, நான் ஜெனிஃபருக்கு ஒரு பதில் சொல்லி ஆகணும் பிரதர், ப்ளீஸ் தயவு செய்து சொல்லுங்க. நீ ஆணியே வேணாம். ஓகே, அதனால மிக மிக நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். ஏனென்றால் காதலிக்க நீங்கள் ஆரம்பித்தால் நம்முடைய நாட்டின் கலாச்சாரத்தின்படி, அது கூட ஒரு கலாச்சாரத்தை விட்டுருங்க, வேதத்தின்படியே வேதத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்கும் டிஃபைன்டு ரிலேஷன்ஷிப் தான் இருக்குது. என்னது? ஒன்று தாய் மகன், இல்லைன்னா சகோதரன் சகோதரி, இல்லைன்னா பிள்ளை, அப்படி இல்லைன்னா கணவன் மனைவி. புதிய ஏற்பாட்டில் எங்கேயாவது ஒரு ஆணும் பெண்ணும் ஃப்ரெண்டாக இருக்காங்க போட்டிருக்காங்க, அது இல்லை பார்த்தீங்களா? ஏன்? ஏன்னா ஆண்டவருக்கு தெரியும் அது செட் ஆகாதுன்னு. அது ரொம்ப கஷ்டம். ஒருவேளை ஆண்டவரை அறியாதவர்கள் அப்படி இருக்கலாம், ஃப்ரெண்ட்ஷிப்பாக கூட இருக்கு. ஆனால் அப்படி கூட நான் என்ன சொல்கிறேன், ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கும், அவங்கள பற்றி ஏதாவது ஒரு தாட் வராமல் இருக்கா யோசிச்சு பாருங்க. ஒரு ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் ஒரு பொண்ணு கூட ரொம்ப க்ளோஸாக பழகுறீங்கன்னா அவளை பற்றின நினைவு நீங்கள் தூங்கும்போது வராமல் இருக்கா? மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள் உண்மையாகவே. எதுக்கு இந்த வீண் வம்பு? அதுதான் நான் சொல்கிறேன், நமக்கு செட் ஆகாது, வேண்டாம். தயவு செய்து பொய் அதிகமாக பேச நேரிடும், மறைக்க நேரிடும், பயம் உங்களை மேற்கொள்ளும். இதெல்லாம் வேணான்னா நிம்மதியாக நீங்கள் தனியாக ஃப்ரீயாக இருங்க. ஏற்ற காலத்திலே ஆண்டவர் உங்களுக்கு நல்ல துணையை ஏற்படுத்துவார். இப்போ நம்ம நாலு சினாரியோஸ் பார்க்க போகிறோம். ஓகே, முதல் சினாரியோ, அவிசுவாசியோடு நீங்கள் இணைக்கப்பட்டிருக்கிறீர்கள், ஒரு காதலில் இருக்கிறீர்கள் என்றே வைத்துக்கொள்வோம். ஓகே, பச்சையாக நான் சொல்லிடுறேன் இதான். Okay, you are in a relationship with an unbeliever. என்ன பண்ணலாம்? <laughs> என்னெல்லாமோ பண்ண என்ன பண்ணுறீங்க? என்ன பண்ணலாம்? பாய், டாட்டா பாய் பாய் சொல்லிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். இல்லை பிரதர் என்னால் மறக்கவே போதேன்.
செட் ஆகாது, பாய் பாய் சொல்லிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். உங்களுக்கு அந்த கிருபையை ஆண்டவர் தருவார். செட் ஆகாது, தயவு செய்து வலுக்கட்டாயமாக இழுத்து வந்து ஞானஸ்நானம் கொடுக்காதீங்க, அதெல்லாம் நிலைக்காது. அந்த மாதிரி இயேசு கிறிஸ்துவை யாரும் ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. அந்த மாதிரி ராஜ்யத்துக்கெல்லாம் யாரும் வர தேவையில்லை. ஒருத்தன் வரணும்னா மனம் திரும்பி வரணும், மணமகனாக வரக்கூடாது. ஓகே. இரண்டாவதாக, ஒரு பிலீவரை நீங்கள் நேசிக்கிறீங்க, என்ன பண்ணலாம்? ஒரு பிலீவரை, ஓகே, விசுவாசியோடு உங்களுக்கு ஏதோ ஒரு உறவு இருக்கிறது, இவங்களை கல்யாணம் பண்ண வாய்ப்பு இருக்குது அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க, ரொம்ப டீசெண்டாக இருக்குன்னு வச்சுக்கோங்க ரிலேஷன்ஷிப், என்ன செய்யலாம்? தயவு செய்து பாஸ்டரை தொந்தரவு பண்ணாதீங்க. ஓகே, ஏற்கனவே ஒரு சர்ச்சை நடத்துறதுனா ரொம்ப ரொம்ப கஷ்டமான வேலை. இதில் இதை வேற போய் பாஸ்டர்கிட்ட சொல்லி போயிட்டு, பாஸ்டர் பாஸ்டர் நான் ஒரு பையனை லவ் பண்ணுறேன் பாஸ்டர் அப்படின்னு உடனே பாஸ்டருக்கு உண்மையாக ரொம்ப கஷ்டம். அவர் வந்து, ஏவா பையனை லவ் பண்ணியா, ரொம்ப பெருமையாக இருக்குது, I am very proud of you சொல்ல முடியாது. அப்படி இல்லைண்ணா ஏச்சி வெளியே போ சர்ச்சை விட்டு அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்? ஏன்னா நீ ஆண்டவருடைய பிள்ளை, நீ வெளியே போயிட்டேன்னா கஷ்டமாச்சே. ஸோ அவரு தலையை பிச்சுப்பார், ஐயோ அம்மா சொல்லி தொலைமா, யாருமா? உங்கள் பையன்தான் பாஸ்டர். அங்கே வச்சு இங்கே வச்சு மகா பரிசுத்த தலத்திலேயே கையை வச்சுட்டியாம்மா. ஓகே, நான் என்ன சொல்கிறேன், ரொம்ப ப்ராக்டிக்கலாக பேசுகிறோம் இப்போ, ப்ராக்டிக்கலாக. ஓகே, ஒரு நல்ல சகோதரன் வேலை செய்கிறாரு, ஒரு சகோதரி இந்த சர்ச்சோ வேறு சர்ச்சோ, அவங்களும் கிறிஸ்டியன் தான், திருமணமாக வாய்ப்பு இருக்கிறது. ஒருத்தர் ஒருத்தர் ஏதோ நடந்து போச்சு. ஓகே, நல்லா கவனிங்க, நான் லவ் மேரேஜுக்கும் சப்போர்ட்டு கிடையாது, அரேஞ்ச் மேரேஜுக்கும் சப்போர்ட்டு கிடையாது. ஓகே, தயவு செஞ்சு அண்ணன் வந்தார் இப்படி சொல்லிட்டாருன்னு யாரும் சொன்னீங்கன்னா தொலைச்சிருவேன், தொலைச்சு. Okay, I am not against love marriage, I am not against arrange marriage, I am against marriage. புரிஞ்சிச்சா ஜோக்கு? ஓகே, நல்லா கவனிங்க. விழுந்தவனை எப்படி எழுப்பலாம், அதுதான் இப்போ நம்ம பேசுகிறோம். ஓகே, விழவே இல்லைன்னா நீங்கள் விழணும்னு நான் சொல்லலை, விழவே இல்லைன்னா ரொம்ப சந்தோஷம், நடந்து போயிட்டே இரு ஜாலியாக. இப்படி ஆயிடுச்சு என்ன பண்ணலாம்? அம்மா அப்பா கிட்ட தயவு செய்து போய் சொல்லிடுங்க, அவ்வளோதான். எதுவாக இருந்தால் அடித்தாலும் முடித்தாலும் கடித்தாலும் என்ன பண்ணாலும் தயவு செய்து தாய் தகப்பன் இடத்தில் போய் நடந்த விஷயத்தை சொல்லி, கர்த்தர் சித்தமானால் இது நடக்கட்டும், இல்லைன்னா செட் ஆகாதுன்னா விட்டுருங்க, அவ்வளவுதான். ஓகே, தயவு செய்து உசேன் போல்ட்டு கல்யாணம் பண்ணாதீங்க ப்ளீஸ்.
புரியுதா இல்லையா? புரியலையா நிறைய பேருக்கு? தயவுசெய்து ஓடி போயிடாதீங்க ப்ளீஸ். நீங்கள் பாட்டுக்கு எழுதி வச்சுட்டு ஓடி போயிடாதீங்க. அம்மா அப்பாவுக்கு மிகப்பெரிய அவமானமாக, தங்கச்சி இத்தனை வருஷம் கஷ்டப்பட்டு வளர்த்துட்டாங்க, நீ பாட்டுக்கு எழுதிட்டு ஓடி போயிடாதம்மா, நடந்து போ என்ன. ஓகே, அது ரொம்ப ஷேம். ஓகே, ஆண்டவருடைய நாமத்துக்கும் ஷேமு, வீட்டுக்கும் ஷேமு, சர்ச்சுக்கும் ஷேமு, உனக்கும் ஷேமு. நீ எப்படி இருந்தாலும் திருப்பி வந்தாகணும். தயவு செஞ்சு அந்த மாதிரிலாம் பிளான் போடாதீங்க, அது செட் ஆகாது. அதுக்கு பதிலாக வெயிட் பண்ணு, காத்துருங்க, அம்மா அப்பா கிட்ட சொல்லுங்கள், ஜபம் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. தன்னிச்சையாக முடிவெடுக்காத. ஏன்னா நீ தன்னிச்சையாக எந்த முடிவு எடுத்தாலும் அது முட்டாள்தனமான முடிவாக தான் இருக்கும். பெரியவங்களுக்கு தெரியும் எது நல்லது எது சரின்னு, அவங்க அழகாக சொல்லுவாங்க. தயவு செய்து சொந்த முடிவு எடுத்து வீட்டில் இருக்கிற பணத்தெல்லாம் சுட்டிட்டு ஓடிடலாம்னு நினைக்காத. அது எல்லாமே போலி நகை, எதுவுமே உண்மையான நகை இல்லை. ஓகே, ஸோ ரெண்டு சினாரியோ பார்த்தோமா? மூணாவது சினாரியோ என்னது? நான் லவ் பண்ணேன், லவ் ஃபெயிலியர் ஆயிடுச்சு, இப்போ நான் என்ன பண்ணுறது? நீ ஒன்றுமே பண்ண வேணாம். ஓகே, லவ் ஃபெயிலியர்லாம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்ப்போம். அல்லேலூயா, சூப்பர். மாட்டீங்களா? மாட்டீங்களா? நல்லா கவனிங்க. ஏ உண்மையாக சொல்கிறேன், சில நிறைய பேர் யாருமே கையை தூக்கலன்றது வேற விஷயம். ஆனால் உங்களுக்கே தெரியும் லவ் ஃபெயிலியர் ஆயிருக்கா இல்லையா? எனக்கு ஆயிருக்குப்பா, நான்லாம் வெக்கப்படவே மாட்டாங்களாம். உண்மையாக சொல்கிறேன், லவ் ஃபெயிலியர் மாதிரி ஒரு மிகச்சிறந்த நல்ல காரியம் வேற எதுவுமே கிடையாது வாழ்க்கையில். ஆண்டவரே உங்களை தடுத்துட்டாரு, ஆண்டவரே ஆண்டவரே வந்துட்டாரு, ஆண்டவரே வந்து வச்சு செஞ்சார் உங்களை. வேணாண்டா இது வேணாம், உனக்கு செட் ஆகாது, விட்டுரு அப்படின்னு. யோசிச்சு பாருங்க, பானுவெல்லாம் நான் கல்யாணம் பண்ணியிருந்தா என்ன ஆயிருக்கும்? ஐயோப்பா, நல்ல வேளை ஆண்டவர் காப்பாற்றி விட்டாரு. எத்தனை பேர்கிட்ட தெரியுமா ஆண்டவர் என்ன காப்பாத்திருக்காரு. ஆனா கடைசியில மாட்டிக்கிட்டேன். ஓகே, நல்லா கவனிங்க. லவ் ஃபெயிலியர்ல அசிங்கப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. உண்மையாக ரொம்ப சந்தோஷமான விஷயம். கர்த்தரே அதை உங்களுக்கு வேணாம், இது நல்லது இல்லை அப்படின்னு சொல்லி நிப்பாட்டிட்டார். அதனால தயவு செய்து நீங்கள் அதிலெல்லாம் மனசுலாம் உடஞ்சிடாதீங்க. உண்மையாகவே God was involved in that. Okay, so அதுக்காக நீங்கள் ஆண்டவருக்கு நன்றி சொல்ல வேண்டும். நாலாவது சினாரியோ, நான் இதுவரையும் யாரையும் லவ் பண்ணவே இல்லை, யாரும் என்னையும் லவ் பண்ணவே இல்லை, நான் ஒரு மொக்க. ஓகே, அந்த மாதிரி எத்தனை பேர் இருக்கீங்க? அதுக்கும் கையை தூக்க மாட்டீங்களா? எதுக்குமே கையை தூக்க மாட்டேங்கிறீங்க.
அப்படி இருந்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம். நீங்களும் ஒன்றும் பண்ண தேவையில்ல. இந்த மூஞ்சிக்கு எந்த மூஞ்சி நல்ல மூஞ்சின்னு வீட்டில் இருக்க ரெண்டு மூஞ்சிகளுக்கு தெரியும், அவங்களா பார்த்து பண்ணி வைப்பாங்க, அவ்வளோதான். ஓகே, நீங்கள் கம்முன்னு வெயிட் பண்ணீங்கன்னா நல்லா அவங்களுக்கு தெரியும். நல்லா கவனிங்க அன்பான சகோதரிகளே, உங்கள் நீங்கள் எப்படிப்பட்ட டைப்புன்னு உங்கள் அம்மா அப்பாவுக்கு நல்லா தெரியும். அதனால உங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு நல்ல ஒரு இளிச்ச வாயனை அப்படி அவங்க கொண்டு வந்து அவர்கள் உங்கள் உனக்கு முன்பாக நிறுத்தி வைப்பார்கள். நீ தலையாட்டினால் போதும். ஓகே, நல்லா ஏமாந்தவன் எவனை கிடைப்பம்மா, நீ அவசரப்படாத. என்ன? ஏன்னா அவங்களுக்கு தெரியும் நீ கோவக்காரி, நீ ஒரு சோம்பேறி, நீ ஒரு லூஸு அப்படின்னு தெரியும். ஆனால் அதுக்கு ஏற்ற மாதிரி பையனை கொண்டு வருவாங்க அவங்க. நீயா போய் பார்த்தனா செட் ஆகாது. ஓகே, அதே மாதிரி அன்பான தம்பிமாருக்கு நான் சொல்லிக்கொள்வது, உங்களுக்கு எப்படி செட் ஆகும் அப்படின்னு அப்பா அம்மாவுக்கு தெரியும், அதுக்கு ஏற்ற மாதிரி கொண்டு வருவாங்க. அதனால் நீங்கள் அதற்காக நீங்கள் தயவுசெய்து காத்திருக்க வேண்டும் என்று நான் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். பொதுவாக ரொம்ப மோசமான இந்த காதல் வலையில் சிக்கி தவித்து கஷ்டப்படுறாங்க பாருங்க, அவங்க யாருமே திட்டம் போட்டு விடவே இல்லை. எல்லாருமே சும்மா ஜாலியாக பழகுனாங்க, அவ்வளோதான். சும்மா ஃப்ரெண்ட்லியாக, இது ஒன்றும் இல்லை, சும்மா just friends, just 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 பூண்டாரு. புரியுதா? யாருமே திட்டம் போடவே இல்லை. உங்களுக்கே தெரியாமல் திடீர்னு ஒரு நாள் பள்ளத்தில் இருப்பீங்க நீங்கள். அதனால் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. உங்களுடைய வட்டாரம் யார் உங்களை சுற்றி இருக்கா, யார்கிட்ட அதிகமாக பேசுகிறீங்க, யார்கிட்ட ரகசியங்களை பகிர்ந்து கொள்கிறீங்க, இதெல்லாம் யோசிச்சு பாருங்கள். கொஞ்சம் மெயின்டைன் பண்ணிக்கோங்க டிஸ்டன்ஸ். ஓகே, அதுக்கப்புறமா உட்காந்து வாழ்நாளெல்லாம் அழாதீங்க. ஜாக்கிரதை ஜாக்கிரதை ஜாக்கிரதை. தேவையான அளவுக்கு உங்கள் மரமண்டைக்கு புரிகிற மாதிரி நான் சொல்லிவிட்டேனா? ஒரே ஒரு ஆமேன் வந்திருக்குது. ஓகே, ஸோ ரொம்ப ரொம்ப நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். ஓகே.
நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் JOYTV. உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்.